திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை யூனிவர்சல் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை கவர்ந்தது. இஸ்ரோ அறிவியல் விஞ்ஞானி தலைமை மேலாளர் ஜேம்ஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் யூனிவர்சல் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளின் அறிவியல் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான அறிவியல் கண்காட்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக இஸ்ரோ அறிவியல் விஞ்ஞானி தலைமை மேலாளருமான ஜேம்ஸ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் தயாரித்திருந்த அறிவியல் சார்ந்த மாதிரிகள் மற்றும் திட்டங்களை பார்வையிட்டு அவற்றின் செய்முறை விளக்கங்களை கேட்டறிந்தார். பின்னர் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். மேலும் கண்காட்சியில் எதிர்கால அறிவியல் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் பல்வேறு அறிவியல் தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட மாதிரிகள் இடம்பெற்றிருந்தன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், விண்வெளி அறிவியல், தொழில்நுட்ப வளர்ச்சி உள்ளிட்ட தலைப்புகளில் மாணவர்கள் தங்கள் சிந்தனை திறனை வெளிப்படுத்தினர். குறிப்பாக இருசக்கர வாகனத்தை தண்ணீரில் இயக்குவது தொடர்பான அறிவியல் மாதிரி பார்வையாளர்களின் கவனத்தை அதிகமாக ஈர்த்தது. பின்பு மாணவ மாணவிகளின் அறிவியல் திறமைகளை நேரில் கண்டு பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். தங்கள் குழந்தைகளின் புதுமையான சிந்தனை மற்றும் செய்முறை விளக்கங்களை பார்த்து பெருமிதம் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த யூனிவர்சல் தனியார் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் பிரகாஷ் மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த அறிவியல் கண்காட்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எதிர்காலத்தில் மாணவர்கள் சிறந்த அறிவியல் அறிஞர்களாக உருவாக இந்த கண்காட்சி ஒரு ஒளிவிளக்காக அமையும் என்று அவர் கூறினார். இந்த அறிவியல் கண்காட்சியில் ஏராளமான பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை கண்டுகளித்தனர்.
Planet, that is our home, and how to keep our home clean, that is also there I could see. So this kind of uh, uh, expo, expos will help us to bring our uh, children to a better level. That is what I could understand. Thank you.